மெய்யன்பர்களே, நம்முடைய திருத்தேர் புறப்பட தயாராக இருக்கிறது. அந்த தேர் அருகிலே நின்று கொண்டு மக்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பக்தர்கள் ஒன்று கூடி இழுத்தால் தேர் நகரும். நாம் குடும்பமும் ஒன்று கூடி நகர்த்தினால் குடும்பம் உயரும். அந்த டீம் ஒர்க்கை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று முன்னோர்கள் செய்து அதிலே இறைவனையும் பயன்படுத்தி கொண்டார்கள். அப்பேற்பட்ட தமிழர்கள்தான் நம்முடைய அனைத்துக்கும் முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயுதம் கொழுந்தேயனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்குமா நரலானி என்று இந்த மகிழ்ச்சியை விட எனக்கு சொர்க்கத்தில் என்ன மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி எல்லோரும் அந்த தேரை வடம் பிடித்து இழுக்கின்ற காட்சியை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதன் பிறகு எங்கள் பாட்டி ஊர் என்பதால் Puduvai Amirtha KuRal சார்பாக மோர் ஊற்ற வேண்டும் என்று நீர்மோர் ஊற்றுவோம். ஆனால் இந்த வருடம் அமிர்தா குரல் யூடியூப் சார்பாக நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து என்னுடைய குடும்பமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து மோர் பந்தலுக்கு தயார் செய்கிறோம். அதே போல் இந்த தேர் என்பது ஒரு ஊருக்கு அழகு. ஆனால் தேருக்கே அழகு சேர்த்த ஊர் திருவாரூர். அதே போல் அந்த திருவாரூர் தேர் தான் உலக புகழ்பெற்றது. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இதிகாசங்கள் இரண்டு. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையவர் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று நம்முடைய கம்பர் பாடிய கம்பராமாயணம். அதேபோல மகாபாரதம். நீடாழி உலகத்து மறை நாளோடு ஐந்து என்று நிலை நிற்கவே வாடாத தவ வாய்மை முனிராசன் மகாபாரதம் சொன்னால் ஏடாக வடமேரு வெற்பாகை வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணித்து அன்பு கூறுவாமாரோ என்று இந்த வில்லிபாரதம். இந்த இரண்டு தான் நம் மனித இனத்திற்கு முக்கியமானது. இது பாருங்க, இரும்பு சங்கிலியால் இருக்கிற வடம். இப்பொழுதெல்லாம் பூஜை செய்து இன்னும் சற்று நேரத்தில் வடம் பிடிக்க இருக்கிறார்கள். இந்த மக்களையெல்லாம் சந்திக்கின்ற போது நிறைய பேர் என்னை பார்த்து வணக்கம் சொன்னார்கள். அந்த Puduvai Amirtha KuRal யூடியூப்பை அந்த தம்பி இருக்கிற இந்தியன் பேங்கில் ஒர்க் பண்ணுற பெரிய அதிகாரி, அவர் சொல்கிறார், தினந்தோறும் உங்கள் நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஒரேபோல் அந்த கதிரேசன் என்பவர் அந்த தேருக்கு ஒழுங்குபடுத்துவார். அந்த கட்டை போ முட்டுக்கட்டைன்னு சொல்லுவாங்களோ அதை போடுவார். இதெல்லாம் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்த உறவினர்கள். மிக பார்ப்பதற்கு இதான் ஒரு திருவிழா டைமில் தான் வந்து நம்ம பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் ஒன்று கூடி ஒன்றாக உணவருந்தி ஒன்றாக பேசி. இந்த கோயில் உண்மையிலே பழமையான கோயில். தர்ம தர்மராஜாவோடு திரௌபதி அம்மன் இருப்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு கோயிலாக எல்லோருக்கும் தோன்றுகிறது. அந்த வடம் பிடித்து இழுக்கின்ற காட்சியை பார்க்க இருக்கிறோம். கோவிந்தா கோவிந்தா என்று கோஷத்தோடு வடம் பிடிக்க தயாராக இருக்கிற எல்லாம் உறவினர்கள் தான், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்து ஊர்கள். நானும் அதில் வடம் பிடித்து இப்படி சிறப்பு வாய்ந்த தேர். ஒரு பக்கம் ஆண்கள், ஒரு பக்கம் பெண்கள். பாருங்க, இதிலே சரிசமமாக அந்த ஊரிலே ஒரு சைடு பூரா பெண்கள் மிக அற்புதமாக இழுத்து செல்கின்ற காட்சி. இந்த மேகம் அழகு, தேர் என்றாலே அழகு, அதை விட மேகம் மிகவும் அழகு. பெண்கள் பூரா ஒரு பக்கம் வடம் பிடிக்கிறாங்க பாருங்க. மிகவும் சாமர்த்தியமாக நாங்களும் இருக்கிறோம். சிவன் எங்களுக்கு சரி சரிபாதியை கொடுத்தார்கள், அதே போல் தேர் இழுப்பதற்கும் எங்களுக்கு சரிபாதி கொடுங்கள் என்று பெண்கள் தனியாக ஒரு சைடும் ஆண்கள் தனியாக ஒரு சைடும். இதெல்லாம் நம்ம நிறைய சப்ஸ்கிரைப் செய்கிற அன்பர்கள் என்னை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி என்று சொன்னார்கள். சில பேர் மோர் கொடுத்து ஹெல்ப் செய்தார்கள், உதவி செய்தார்கள். எல்லா உறவினர்களையும் பார்க்கின்ற ஒரு மகிழ்ச்சி. அவரவர்கள் உள்ள உண்டான திறமையை அங்கு காட்டினார்கள். சிறப்பு வாய்ந்த அந்த நிகழ்ச்சியிலே நாம் கலந்து கொண்டோம். இப்போ தேர் பாருங்க, நல்லா பாருங்கள். ஒரு பக்கம் ஃபுல்லாக மகளிர், ஒரு பக்கம் பூரா ஆடவர். கூட சேர்ந்து முடியலன்றதுக்காக அவங்களுடைய கணவர்லாம் தம்பிகள் கணவர்களை வைத்து எல்லாம் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லுகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம். இவங்கெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் வணக்கம் வணக்கம் செய்கிறாரு.
இந்த யூடியூப் என்பது நான் குறுகிய காலம்தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரும். ஏதோ நகைச்சுவை சிலவற்றை தான் மக்கள் ரசிப்பார்கள் என்று பார்த்தேன். ஆனால் இப்படி ஆலயத்தை காட்டியதும் அதெல்லாம் வந்து அந்த தப்படிக்கிறவங்க அந்த ஊருக்கு நல்லது கெட்டது இவங்க தான் மெயினாக இருப்பாங்க கோயில் திருவிழாலாம். அதான் இந்த கிராமத்து வாழ்க்கை தாங்க, கிராமத்து வாழ்க்கை. ஒவ்வொரு வீடாக விசாரிப்பாங்க. மோர் இப்போ மோர் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னுடைய நண்பர் உறவினர்கள், நண்பர்கள், தம்பி, சகோதர சகோதரிகள் எல்லாம் சேர்ந்து அவங்க சொன்னாங்க, நாங்கள் யூடியூப் வச்சுருக்கோங்கன்னாங்க. அவங்க தெரியல யாருன்னு. சரி வாங்க நீங்களும் மோர் சாப்பிடுங்கன்னோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்க அவங்க கூட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டு ஆசைப்பட்டேன். ம். நண்பர் ராஜாராம் நண்பர், எனக்கு சிறு வயதிலிருந்து நண்பர் அவர். ஒரு சோற்றுக்கு ஒரு சோறு பதம் போல எல்லாவற்றையும் எடுக்க முடியவில்லை. நிறைய பேர் வந்து விரும்பி அந்த நீர்மோர் என்பது உடலுக்கு நல்லது. இவர் தான் சரவண ஐயா, எல்லா விஷயத்திலும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யக்கூடியவர். எங்கள் மாமா கிருஷ்ணமூர்த்தி, எங்கள் உறவினர் மாமா வேணும். அவர் பெருமாள் பக்தர். இவருங்கெல்லாம் தினந்தோறும் என்னுடைய பார்த்து கருத்து சொல்பவர்கள். வீடியோவை பார்த்து எல்லாருக்குமே சொன்ன சரவணன் ஐயா அவர்கள் நல்ல சிவத்தொண்டை ஆட்டு ஆட்டுகிறவர். ம் சிவகலை மச்சான் என்னை தூக்கி சிறு வயதிலே வளர்த்தவர்கள். அமெரிக்காவில் சென்று சென்றிருக்கும் பொழுது நடன சபாபதி அவர்கள் சென்றிருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக என்னை யூடியூப்பை பார்த்து அமெரிக்காவிலேருந்து எல்லார்ட்டும் நண்பர்களெல்லாம் பகிர்ந்து கொண்டவர். இப்போ நிறைய பேர் என்னை இவர் ஒரு ஒருத்தர் யூடியூப் டெய்லி பார்க்குறவர், மோர் சாப்பிட்றவர், சிவனடியார் அவர். ஏன்னா அந்த சிவன் கோயிலை பற்றி நிறைய சொல்லுவேன். சிவனடியார் அவர் வந்து எல்லாம் நம்ம ஊரை சேர்ந்தவர்கள். ஒரு மகிழ்ச்சி தான் இதெல்லாம். இவங்கெல்லாம் நெல்லிக்குப்பம் உறவினர். இவர் வந்து ஒரு அந்த போக்குவரத்து துறையில் தொழிற்சங்க தலைவராக இருந்தவர். இப்படி பார்க்கின்ற பொழுது எல்லா ஊருமே கடலூர், புதுச்சேரி. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நான் ஒரு தடவை கிராமத்துக்கு போயிருக்கும் எனக்கு முதியோர் பென்ஷன் கேட்டது. அது ஒரு என் தம்பியிடம் சொல்லி ஏற்பாடு செய்தேன். அது மறக்கவில்லை. சிறு உதவியாக இருந்தாலும் கிராமத்திலே மகிழ்ச்சியாக பகிர்ந்து கொள்வார்கள். மொத்தமே அந்த தெருவில் ஒரு பதிமூணு வீடு இல்லை இருபது வீடு தான் இருக்கும். அந்த பக்கம் ஒரு இருபது வீடு, ஒரு முப்பது வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த மகிழ்ச்சி. அந்த தேர், பெரிய தேரை அந்த காலத்திலே பெரிய கோயிலை கட்டிவிட்டார்கள். ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் திருவிழாவை நடத்துகிறார்கள். சிரமம் என்றால் உடல் உழைப்பு மட்டுமல்ல, பொருளாதார ரீதியும் கொஞ்சம் வசூல் செய்து கடை கடமையோடு திருவிழாவை நடத்துகிறார்கள். தேர் என்பது இது எங்கள் மாமா பொண்ணு, பக்கத்தில் வில்வனத்தம் என்ற ஊரிலே இருக்கிறது. என்னுடைய சகோதரர், மனைவி சகோதரர். அதேபோல் திருவிழா சமயத்தெல்லாம் ஒரே கலர் ஆடை அணிந்து கொண்டு அது ஒரு மகிழ்ச்சி தம்பி இளைஞர்களுக்கு, ஒரே வண்ணத்தில். ம் எல்லாம் எங்கள் மாமா பொண்ணுங்க. அதுதான் அந்த கோயில், அவரும் உறவினர் தான். எல்லாம் பாரதம்லாம் படிப்பார். அதான் சொன்னேன் பாருங்கள், கடலூர் நெல்லிக்குப்பம். ம் எங்கள் சகோதரி பையன், எங்கள் சகோதரர் மகன். அதாங்க எங்கள் எங்களுக்கு விவசாயத்தில் மட்டுமல்ல எல்லாத்தையும் உதவி செய்யக்கூடியவர். எங்கள் பங்காளி பையன் சொல்லுவாங்கள்ல, சுப்பிரமணியன்ற ஒரு ஊராட்சி தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். இவங்கெல்லாம் வந்து நம் மீது பாசத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள்.
தேர் நெருங்கி நெருங்கி வீட்டு அருகிலே வருகின்ற பொழுது உற்சாகம். இந்த அந்த சிவவாத்தியம் இப்போ எல்லா திருவிழாவிலையும் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக அந்த சிவவாத்தியத்தை கேட்கின்ற பொழுது ஒரு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. திருவிழா என்றாலே ஒரு மகிழ்ச்சி. பாருங்கள், எதுக்கும் டிராக்டர் சப்போர்ட் சப்போஸ் இழுக்க முடியவில்லை என்றால் இந்த டிராக்டர் இயந்திரங்கள் வரும். மக்கள் வெள்ளத்திலே பாருங்க, எல்லாம் ஒன்று கூடி தேர் இழுத்தால் தேர் நகரும், ஒன்று கூடி குடும்பத்தை இழுத்தால் குடும்பம் உயரும். பாருங்க, ஒரு சைடு ஆண்கள், ஒரு சைடு பெண்கள், அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க, தேர் அசைந்து அசைந்து வருது பாருங்க. விஞ்ஞானத்தின் முதல் கண்டுபிடிப்பு சக்கரம், சங்கரத்தி சக்கரத்தின் அடுத்த கண்டுபிடிப்பு தேர். இப்போ வந்து என்ன, தேர் முடிஞ்சு அந்த ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க கோவில் அருகில். அதன் பிறகு முக்கியமானவர்கள், அந்த உபயதாரர்கள், அந்த ஊரில் இருக்கிற சொந்த பந்தங்கள் யாரையும் அவங்க மற்றவங்க கூப்பிட மாட்டாங்க. அவங்கள வைத்து அந்த தேரை
நம்ம உறவினர் அத்தனை பேரும் சேர்ந்து
அனைவரும் தேர் இழுக்க போகிறாங்க.
தேரை நிலைநிறுத்த போறாங்க. வேற யாரும் கிடையாது, உங்க சாமர்த்தியத்தை பார்க்கணும் இப்ப.
ரெண்டு பேரும், இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் ஜென்ஸ் என்று சொல்லி பாருங்க. சரிங்களா? யாரும் அங்கே கூப்பிட வந்து அந்த உபயதாரர்கள் இந்த ஊர் இதாங்க இந்த ஊர் திருவிழாவில் உபயதாரர்கள். இதுதான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கடைசியில் அந்த தேர் முடிச்சுட்டு அந்த இதான் நிலைநிறுத்துன்னு சொல்லுவாங்க. கடைசியாக ஈவினிங் கடைசியாக முடிஞ்சிட்டு ஒரு மதியமாக வந்து சொல்லுவாங்க. காலைல தேர் இழுத்துட்டு கொண்டாந்து அங்கே நிறுத்திடுவாங்க. திருப்பி ஈவினிங்கு வந்து நிறுத்திட்டு இது ஒரு மகிழ்ச்சி. ரொம்ப கும்பல் இருக்காது, முக்கியமானதாக இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பிஸியாக இருக்காங்க. எங்கள் சகோதரர், எங்கள் சகோதரிகள், எங்களுடைய உறவினர்கள் எல்லோரும் சொல்கிறாங்க. நானும் கமெண்ட் கொடுக்குறேன். நானே எழுதிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன் பாருங்க. அப்படி இந்த பாட்டி ஊருக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி. இதே மாதிரி கொம்பு அந்த சகோதரர் இருக்காங்க, மேலே கொம்பு வாசிக்கிறார். அது வச்சு அந்த கட்டை சூப்பர்வைசர் மாதிரி அது சிக்னல் போட்டாங்கன்னா தேர் இழுக்கும்.
எல்லாம் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்கின்ற கொஞ்சம் கொஞ்சமாக டயர்டாகுது இல்லை, எல்லாம் கம்மி தானே கும்பல், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக டயர்டாக டயர்டாக கட்டளை இடுவாங்க. இந்த பிரேக் போடுற மாரி இந்த கட்டை ஒரு கட்டை இருக்கும். அதான் முட்டுக்கட்டைன்னு பேர். அந்த அது முட்டுக்கட்டை இல்லைங்க, அதான் ஒழுங்குபடுத்துகிற கட்டை. ஆனால் அதுக்கு பேர் சொல்கிறது முட்டுக்கட்டை.
நவரவே இல்லை.
அசைந்து அசைந்து தேர் ஒரு பக்கமாக செல்லாது. நீங்கள் ஒரு இந்த பக்கம் போயிடும், அப்புறம் அந்த பக்கம் போயிடும். ஆகவே ஒற்றுமை வலியுறுத்துவதற்காக ஒற்றுமை வலியுறுத்துவதற்காக இறைவனை துதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட பாருங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்து. அப்புறம் அந்த சேறு அந்த சக்கரத்தில் மண்ணில் சிக்கி வச்சு காட்டுறேன் பாருங்க. எவ்வளோ புதஞ்சிக்குது பாருங்க மண்ணில். இப்படி சிறப்பு வாய்ந்த திருவிழாவிலே கலந்து கொண்டு, அப்புறம் நெருப்பு திருவிழா இருக்கிறது, அதிலையும் கலந்து கொண்டு நம்ம எல்லாம் சிறப்பாக இருந்தோம். அதெல்லாம் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். எல்லோரும் இந்த டீம் ஒர்க்கு தான் முக்கியம் பாருங்கள். சந்தோஷம், மகிழ்ச்சி. ம் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி அந்த தேர் அந்த ம அந்த மஞ்சள் தூண் இருக்குது பாருங்கள், அங்கே வந்து சென்டரில் வந்து நிற்கணும். அதான் நிலை நிறுத்துவது. தேரை இழுத்து சென்று அதன் பிறகு நிலை நிறுத்துவது. நன்றி, வணக்கம். தேர் நல்லபடியாக வந்தது.